அண்ணா வணக்கம்ண்ணா. 27 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்கண்ணா. விவசாய கரைங்கண்ணா. 27 சென்ட் இந்த கம்பி வேலிங்கண்ணா. 1000 அடி போர் இருக்குதுங்கண்ணா. 1000 அடி போர் இருக்குதுங்க. கம்பம் பக்கத்தாலே இருக்குங்க, லைன் இழுத்துக்கலாங்க. 27 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸு தோட்டம் பண்ணுறதுக்கு உகந்த இடங்கண்ணா. பக்கத்தாலெல்லாம் பாருங்கண்ணா வாழை போட்டிருக்குறாங்க. நல்லா தோட்டம் பண்ணி அருமையாக இருக்குங்கண்ணா. நல்லா தோட்டம் பண்ணி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கலாங்கண்ணா. இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25 அடி தடம் காட்டுக்கு வருதுங்கண்ணா. தடம் வருதுங்கண்ணா. ரோடு பேஸ் இல்லைங்கண்ணா, தடம் வருதுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா இதாண்ணா மெயின் ரோடு. ஜஸ்ட்டு தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர்லேயே இருக்குங்கண்ணா. அண்ணா அத்திக்கடவு திட்டமும் வசதியும் இருக்குங்கண்ணா. பக்கத்தாலேயே எதுக்கு அப்படியே குளம் இருக்குங்கண்ணா. அத்திக்கடவு திட்ட வசதியும் இருக்குங்கண்ணா. தண்ணிக்கு என்றைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கண்ணா. அண்ணா இதுதாண்ணா மெயின் ரோடு. சேவூர் வந்துட்டுங்கண்ணா. சேவூர்லேருந்து நரசிம்ம கோயில்ண்ணா. நரசிம்ம கோயிலேருந்து 1 கிலோமீட்டருங்கண்ணா. இதில் இங்கே இருந்து தார் ரோட்லேருந்துங்கண்ணா ஒரு எள்ளு மாதிரி வந்து 27 சென்ட்டுக்கு போகுதுங்கண்ணா. இதுதான் அந்த காடு. நான் இங்கே காமிச்ச காடு இதுதாங்கண்ணா. மெயின் ரோட்லேருந்தே ஒரு 100 மீட்ரு தானே வரும். பார்த்துட்டு சொல்லுங்கண்ணா. ரேட்டு சொல்கிறாங்கண்ணா. சென்டு 1.5 சொல்கிறாங்கண்ணா. சென்டு 1.5 கொண்டாங்க, பேசினா குறைங்கண்ணா.